எங்களோட i Tamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
பட்டியலினத்து சமூகத்தை சேர்ந்த ஒரு ஜனாதிபதி, அவங்கள ஏன் கூப்பிடலன்னு சொல்லி எல்முருகனால கேள்வி எழுப்ப முடிஞ்சுதா? பாஜகவை எதிர்த்து முடியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது டிஆர் பாலு சொன்னது உண்மையாக இருந்தாலும் பொத்தி மூட்டு போடான்னு தான் சொல்லுவேன்.
இப்போ இந்த விஷயம்லாம் வந்து இப்போ பாஜக கையில் எடுத்து திட்டமிட்டு ஒரு சாதி ரீதியான ஒரு ஒரு அரசியலாக கொண்டு போக முயற்சி பண்ணுறாங்க.
ராமர் கோயிலுக்கு ஒரு தலித் சமூகம்லாம் சேர்ந்து ஒரு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த காசை வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பிரதமருக்கு போகலையா? அல்லது எல்முருகனுக்கு தெரியலையா? அதை வாங்காமல் தடுத்தது யாருன்னா ரிட்டைர்மெண்ட்டுன்னு தெரியும். ஒரு அஞ்சு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு நமக்கு ரிட்டைர்மெண்ட் வரும்னு. அதுக்கு முன்னாடி விஆர்எஸ்ன்னு வாங்குவாங்க, விருப்ப ஓய்வுன்னு. அதேமாரி விஆர்எஸ் தான் வாங்குறாரு இவர். அதுக்குன்னு சொல்லி ஹை இதில் இல்லை, ஐம்பது வயசு ஆயிடுச்சு, செகண்ட் ஹேண்டு ஹீரோ தான் நீங்கள்.
இன்னைக்கே நூறு நூறு கோடி ரூபா நூற்றி இருபது கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு உச்ச நட்சத்திர நடிகர்ல அவர்.
நூறுரூவா டிக்கெட்டு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவாய்க்கு விற்றோன்னா ஏன் நூறு கோடி நூற்றி ஐம்பது கோடி சம்பளம் வாங்க முடியாது சொல்லுங்கள்? கொள்ளு அடித்து நீ வச்சுக்கிற நூறு கோடி நூற்றி ஐம்பது கோடி ஒவ்வொரு படத்துக்கும். அவன் என்ன பண்ணுறான், நூறுரூவா டிக்கெட்டை ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கெல்லாம் விற்கிறான். அதெல்லாம் ஊழலா இல்லையா? இவர் வந்து ஊழலை ஒழிப்பாரான், ஊழலை பிடுங்குவான். என்னங்க இது?
இப்போ அரசியலுக்கு உள்ள வர்றாரு அப்படின்றப்போ.
அரசியலுக்குள்ளே வரேன்னு சொன்னால் நீ ஊழலை எப்படி ஒழிப்பேன்னு கேட்குறேன் நான். நீ ஏற்கனவே ஊழலின் மொத்த உருவமாக இருக்கியம்மா. திரைப்படங்கள் நடிக்கும் போதே பணத்துக்காக நீ இப்படி நடிச்சவன், நீ ஆட்சிக்கு வந்து நீ மக்களை வந்து நடத்தினா எப்படி நடத்துவ நீ? சரி, அது வந்து முஸ்லீம்கள் தீவிரவாதிகளாக இருக்காங்க, அதனால் நான் எடுத்தேன், சரி அது அப்படியே இருந்துட்டு போட்டோம். பில்கிஸ் பானுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி ஒரு படம் எடு, விஜயை சொல்கிறேன் நான், எடுக்க சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவரத்தை பற்றி ஒரு படம் எடு, தில்லி இருந்தா. இதேமாதிரி தான் ஒருத்தவன் சுற்றினா கடந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த மாதிரி டிவிகளை வச்சுக்கிட்டு ஊழல் பேட்டரியில் அடிக்குது, ஒரு டிவி உடைக்குது, இன்னொன்று வாரிசு அரசியல் இன்னொரு டிவி உடைக்குது, இப்படியெல்லாம் சின்ன சின்ன வீடியோவா டெமோவாக போட்டு இப்போ என்னாச்சு, பத்து கோடி ரூபா கொடுத்தாலும் ஊழலும் விட்டாச்சு, வாரிசு அரசியலும் விட்டாச்சு. அண்ணா அறிவாலயத்தை சுற்றி சுற்றி வரான் அவனுடைய ஏஜென்ட் வச்சுக்கிட்டு ஒரு சீட்டுக்கு. இப்படி தான் விஜயால் கூட முடியும். ரெண்டு லாரி அரிசி அங்கே போய் கொடுத்துட்டோன்னா போதுமா? வேறு யாருமே உதவி பண்ணல, Vijay மட்டும்தான் பண்ண மாதிரி இருக்க. அப்படி பிம்பத்தை ஏற்படு. சரி, அப்படி பண்ண நான் தான் ஏன் சென்னையில் வட சென்னையில் அவ்வளோ ஒரு பத்து நாள் அவதிப்பட்டுட்டு இருந்தாங்களே, ஒரு படி அரிசி எடுத்து வந்து கொடுத்தான அவன், ஒரு பாட்டில் தண்ணி பாட்டில் கொடுத்துருப்பானா? கோடம்பாக்கத்தில் ரிட்டையர்ட் ஆன உடனே கோட்டையில் போய் சீட்டில் உட்காந்துன்னு பார்க்குறேன்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
இப்போது நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் டிஆர் பாலு அவர்கள் பேசிய விவகாரத்தை இன்னைக்கு பாஜக மிகப்பெரிய அளவில் கையில் எடுத்து ஒரு சாதி ரீதியான ஒரு அரசியலை முன்னெடுத்து சென்று கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக எல்முருகன் அவர்களை நோக்கி you are unfit to be an M P and minister, ரெண்டுக்கும் உங்களுக்கு தகுதி இல்லை. அதாவது அன்ஃபிட்டுங்கிற வார்த்தையை அதை தான் நம்ம அர்த்தம் கொள்ள முடியுது. நீங்கள் எங்கள் மினிஸ்டராக இருக்கவும் தகுதி இல்லை, எம்பியாக இருக்கவும் தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. இந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்ட இன்னொரு அமைச்சர் வந்து ஒரு தலித் அமைச்சருக்கு எதிராக இந்த மாதிரியான அன்ஃபிட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு, அவருக்கு தகுதி இல்லையா அப்படிங்கிற மாதிரி அங்கேயே வந்து ஒரு வாதம் வாக்குவாதம் ஆகுது. அதை வெளியில் கையில் எடுத்து அவரே எல்முருகனை பேட்டி கொடுக்குறாரு. திமுகவுக்கு வந்து ஒரு பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த, குறிப்பாக அருந்ததியின சமூகத்தைச் சேர்ந்த ஒருத்தர் வந்து அமைச்சராக இருக்கிறது அவருக்கு அவங்களுக்கு பிடிக்கலை, பொறுத்து கொள்ள முடியலை, அதனுடைய வெளிப்பாடு தான் டிஆர் அவர்கள் பேசினது அப்படின்ட்டு சொல்கிறாரு. அந்த அங்கே நடந்த ஒரு இந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து டிஆர் பாலு பேசிய விஷயம் எல்லாமே சாதிய நோக்கத்தோடு தான் பேசியிருக்காரு, அந்த டோனில் தான் பேசியிருக்காருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அவ்வளோ கோபம் வரக்கூடிய எல் முருகனுக்கு ஏண்டா என்னை ராமர் கோயில் கூடும்போது என்னை ஏண்டா கூட்டு உள்ளே போகலன்னு சொல்லி கோபம் வந்ததுன்னா நிச்சயம் எல் முருகனை இந்த விஷயத்துக்கு நம்ம எல் முருகன் பக்கம் நிற்கலாம், டிஆர் பாலுக்கு எதிராக நிற்கலாம். புரியுதுங்களா? அப்போல்லாம் பொத்தி மூட்டி தானேங்க இருந்தீங்க. எல் முருகனு என்ன பண்ணார்? என்னை ஏன் கூப்பிட்டு, சரி என்னை விடியா, நானாச்சும் ஒரு இணை அமைச்சராக இருக்கேன், இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி, பட்டியலினத்து சமூகத்தைச் சேர்ந்த ஒரு ஜனாதிபதி, பெண் ஜனாதிபதி, அவங்கள ஏன் கூப்பிடலன்னு சொல்லி எல்முருகனால் கேள்வி எழுப்ப முடிஞ்சுதா? பாஜகவை எதிர்த்து முடியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது டிஆர் பாலு சொன்னது உண்மையாக இருந்தாலும் பொத்தி மூட்டு போடான்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னு சொன்னால் நீ ஏற்கனவே இதெல்லாம் நீ செஞ்சிருந்தேன்னு சொன்னால் இன்றைக்கி டிஆர் பாலு சொன்னதுக்கு நான் எல்முருகன் பக்கம் நின்றுட்டு டிஆர் பாலுக்கு எதிராக பேச முடியும் என்னால். ஆனால் இன்றைக்கி நீ அதுக்கெல்லாம் வாய் மூட்டி அமைதியாக மௌனம் காத்த இல்லையா? அப்போ அதுக்கெல்லாம் வாய் மூட்டி மௌனம் காத்தவன் இன்றைக்கி பொங்கிட்டு எனக்கு நீ சாதி, நான் ஒடுக்கு முறையிலேருந்து வந்தவன், நான் அந்த முறையிலேருந்து வந்த ஜாதி, அதனால் என்ன இப்படி இவர் பேசுகிறன்றா பொங்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் தான் அங்கே தான் சூடு சொரணை எல்லாத்தையும் விலை பேசி கடையில் விற்றுக்கிட்டு தான் பாஜகவில் போய் சேர்ந்து அமைச்சர் பதவியை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அங்கே பாஜக வந்து என்ன ஏங்க பாராளுமன்ற திறப்பு விழாக்கே கூப்பிடலிங்க. அதாச்சும் கோயில் சரி கூப்பிடல, பாராளுமன்ற திறப்பு விழாக்கே நீங்கள் கூப்பிடல, அதை ஏன்னு கேட்குறதுக்கு இந்த எல்முருகனால் முடிஞ்சுதா சொல்லுங்கள்? அப்படியெல்லாம் அவர் அந்த விஷயத்துக்கெல்லாம் எதிர்த்து கேள்வி எழுப்பியிருந்தார்னா இன்றைக்கி டிஆர் பாலு அவருக்கு எதிராக பேசின விஷயத்துக்கு இவர் கேள்வி எழுப்புறது நியாயம்னு சொல்லி நம்ம ஆதரித்து பேசலாம். அப்போ அங்கே உக்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க? அவங்க சொல்கிறதுக்கு ஜால்ரா போட்டுட்டு இருக்கீங்க பாஜக. அது எவ்வளோதான் அந்த பட்டியலின மக்களுக்கு அல்லது த சமூக தலித் சமூகத்துக்கு எதிராக மத்திய பாஜக அரசு செயல்பட்டாலும் அதை பற்றி நவ துரான துவாரங்களை மூடிக்கிட்டு உட்காந்துட்டு திடீர்னு உங்களுக்கு ஆகாத கட்சிக்காரன் ஒருத்தர் சொல்லிட்டேன்னா ஐயோயோ என்னை சொல்லிட்டாரு, நான் இந்த ஜாதின்றதுனால தான் இப்படி சொன்னார், நீ ஏன் அப்படி தாழ்வு மனப்பான்மை கொள்கிற? அவர் அன்ஃபிட்டுன்னு சொன்னார். அவர் இந்த சாதி இல்லை, நானே சொல்கிறேன், அன்ஃபிட்டுன்னா யாரை வேணால் சொல்லலாம்,
அதாவது அவர் சொன்ன அவர் விளக்கமும் கொடுத்துருக்கிறாரு, தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு யாரை வேணால் சொல்லலாம்.
தகுதி யாரை வேணால் சொல்லலாம், அது இந்த ஜாதிக்காரனை மட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி இல்லை அது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அதெல்லாம் உண்மையாக நம்ம வச்சு செய்யலாம், அதெல்லாம் திமுக செஞ்ச தப்புன்னு செய்யலாம். ஆனால் நீ வந்து எப்படி இருக்காங்க அவங்க, நீ வந்து எல்லாத்தையும் மூடிட்டு உட்காந்துருக்கீங்க. உங்களுக்கு எந்த உரிமையும் அந்த பாஜகவில் கொடுக்கப்படலை.
இல்லை, இதில் பேசுனது வந்து தமிழ்நாட்டு உரிமை சார்ந்த ஒரு விஷயத்தை தான் பேசுகிறாங்க. ஏன்னா வெள்ள நிவாரண நிதி தொடர்பான இந்த விவாதத்தில் தான் பிரச்சனை ஆகுது. இந்த விவாதத்தில் வந்து குறிப்பாக வெள்ள நிவாரண நிதின்னு சொல்லி தனியாக சொல்லாதீங்க, அது வந்து மாநில பேரிடர் நிதி, அதிலே நீங்கள் ஒன்றுமே கொடுக்கல அப்படின்றது தான் திமுக தரப்பிலிருந்து வைக்கப்பட்ட வாதம். ஸோ அது வந்து அதுக்கு முன்னாடி ஆர்எஸ் அவர்கள் தான் பேசிட்டு இருந்தார். அதனை தொடர்ந்து தான் டிஆர் பாலு அவர்கள் வந்து இதில் குறிப்பிட்டு குறுக்கிட்டு பேசுகிறாரு. இவர் இடைமறிச்சு திரும்ப எல்முருகன் அவர்கள் பேசுகிறாரு. எல்முருகன் பேசும்பொழுதே அவர் சொன்ன டோனு டிஆர் பாலு விளக்கம் கொடுத்தது அப்படி தான் கொடுத்துருக்கிறாரு. அதாவது அவர் குறுக்க வந்து உடனே எந்திரிச்சு பேசுகிறாரு. முதல்ல அவர் பேசுனதுக்கப்புறம் அமர்ந்ததுக்கப்புறம் தான் பேசணும். இவர் குறுக்கிட்டு பதில் அவர் துறைக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது முதல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த விளக்கமாக சொல்கிறாரு. இப்போ இந்த விஷயம்லாம் வந்து இப்போ பாஜக கையில் எடுத்து திட்டமிட்டு ஒரு சாதி ரீதியான ஒரு ஒரு அரசியலாக கொண்டு போக முயற்சி பண்ணுறாங்களா?
முயற்சி பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சாதி ரீதியான முயற்சி பண்ணாலும் நீங்கள் அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த விஷயங்கள் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏங்க, ராமர் கோயிலுக்கு ஒரு தலித் சமூகம்லாம் சேர்ந்து ஒரு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த காசை வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பிரதமருக்கு போகலையா? அல்லது எல்முருகனுக்கு தெரியலையா? அதை வாங்காமல் தடுத்தது யாருன்னா பாஜக சேர்ந்த முக்கியமான தலைவர், அந்த ஊர் தலைவர் பாஜகக்காரன். இதெல்லாம் வந்து எல்முருகனை போய் கேட்க சொல்லுங்கள். ஏண்டா கோ கோயில் திறப்பு விழாவுக்கு பிரதிஷ்டை செய்வதற்கு அங்கே செலவினங்களுக்காக தலித் மக்களுடைய பணமே தீட்டுன்னு ஒதுக்கக்கூடிய ஒரு கட்சியில் நீ இருந்துக்கிட்டு நீ வந்து எனக்கு ஏ டிஆர் பாலு இப்படி சொல்கிறாரு, பிஆர் பாலு அப்படி சொல்கிறாருன்னு வேதனைப்படுறதுல எந்த வகையிலும் நியாயம் சொல்லுங்கள்.
அப்போ இப்போ இதில் இவங்க செய்யக்கூடிய அரசியலில் நீங்கள் எந்த கோணத்தில் அணுகிறன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முழுக்க முழுக்க பாஜகவில் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து அவரை இப்படி திட்டினாருன்னு சொன்னால் நம்மளால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா நீங்கள் அதை விட கேவலமான நிலையில் தான் அங்கே இருக்கீங்க. எல்லா தா பட்டியலின சமூகத்தை மக்கள் சேர்ந்த அமைச்சர்களாக இருக்கட்டும், அவர் கா ஆளுநர், இது ஜனாதிபதியே இருக்கட்டும், அப்படி தான் பாஜக உங்களை வச்சிருக்கு. சனாதன கோட்பாட்டு கொள்கையின் அடிப்படையில் உங்களை அடக்கி ஒடுக்கி வச்சிருக்கு. அங்கெல்லாம் வாய் திறக்காதவங்க இந்த எதிர்கட்சிகள் பேசிட்டாங்கன்றதுக்கு மட்டும் ஏன் பொங்குறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி.
நிச்சயமாக இப்போது இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் Vijay அரசியல் இன்னைக்கு முக்கியமாக அதுவும் பேசு பொருளாக மாறி இருக்கு. கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாகவே கட்சியினுடைய பெயரை அறிவித்த பிறகு பெரிய லெவலில் இதை முக்கியமாக பார்க்குறாங்க. தமிழக வெற்றி கழகம், அதில் வெற்றியில் இக்கு இல்லைன்னு சொல்லி அது ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அறிக்கையில் நிறையா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்,
நீ வெற்றியில் இக்கு இல்லை இல்லைன்னு பிரச்சனை போகுது. ஆனால் எனக்கு பொறுத்த அது வெற்றியே தூக்கிட்டேன் நான், வெற்றி கழகமாக்கிட்டேன் நான். தமிழக வெற்றி கழகமாக தான் நான் பார்க்குறேன். நான் வெட்டி கழகம், வெட்டி பசங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதேமாதிரி வெட்டி கழகம் தான் அது.
வெட்டி கழகம் இல்லை. இப்போ அவர் வந்து ஏதோ நல்லது செய்யணும், மக்களுக்காக நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வர்றாரு.
அதுவும் ரொம்ப பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர். அந்த பீக்கில் இருக்கும் பொழுதே ஒரு சில படங்களுடைய அந்த கமிட்மெண்ட்டை மட்டும் முடிச்சுட்டு முழுமையாக அரசியலுக்கு வருவேன் அப்படின்றத அறிக்கையின் மூலமாக சொல்லியிருக்கிறாரு. இப்போ அதை வரவேற்கணும்ல.
அதாவது ரிட்டையர்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ரிட்டையர்டுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, சில பேர் விஆர்எஸ்ன்னு ஒன்று வாங்குவாங்க, புரியுதுங்களா? ரிட்டையர்மெண்ட்டுன்னு தெரியும், ஒரு அஞ்சு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு நமக்கு ரிட்டையர்மெண்ட் வரும்னு. அதுக்கு முன்னாடி விஆர்எஸ்ன்னு வாங்குவாங்க, விருப்ப ஓய்வுன்னு, புரியுதுங்களா? அதேமாரி விஆர்எஸ் தான் வாங்குறாரு இவர். அதுக்குன்னு சொல்லி ஹை இதில் இல்லை, ஐம்பது வயசு ஆயிடுச்சு, இனி வந்து செகண்ட் ஹேண்டு ஹீரோ தான் நீங்கள், புரியுதுங்களா? பீக்கில் இருந்தாலும் செகண்ட் ஹேண்ட் பீக்கு தான்.
இன்றைக்கே நூறு நூறு கோடி ரூபா நூற்றி இருபது கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு உச்ச நட்சத்திர நடிகர்ல அவர்.
நூறுரூவா டிக்கெட்டு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவாய்க்கு விற்றோன்னா ஏன் நூறு கோடி நூற்றி ஐம்பது கோடி சம்பளம் வாங்க முடியாது சொல்லுங்கள்? நூறுரூபா டிக்கெட்டை நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மூவாயிரக்கும் விற்கிது. அது இப்படி இருக்கும்போது ஏன் நூறு நூற்றி ஐம்பது கோடி வராதுன்ற? வரதான் செய்யும். இவர் ஊழலை ஒழிக்கிறேன்னு அந்த இதில் அறிக்கை கொடுத்துருக்காருல்ல, இது எந்த வகையான ஊழல் வரும்? இவர் செஞ்சிருக்குது நல்லா பாருங்கள், இவன் செஞ்சிருக்குது எந்த வகையான ஊழலில் அடங்கும் நல்லா தெரியுது. தேட்டர்களில் எல்லா பத்திரிக்கைக்காரனும் போடுறான். அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு படம் பார்த்துட்டு வெளியே வரவன் பேட்டி கொடுக்குறாங்க. உங்களை மாதிரி நபர்கள் போய் இன்டர்வியூ எடுத்து போடுறீங்க. நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துட்டு போனேன் டிக்கெட்டு, மூவாயிரரூபா கொடுத்துட்டு டிக்கெட் போனேன்றான். யார்? Vijay படத்துக்கு. இதெல்லாம் Vijayயுடைய காதுக்கு போகிறதே இல்லையா?
இல்லை, இப்போ இது தியேட்டர்களுக்கும் அவங்க பிஸ்னஸ் ரிலேட்டடாக வந்து அவங்க கொடுத்துட்டா படத்தை விற்றுட்டாங்க அப்படின்னா அது தியேட்டருக்கும் அவங்களுக்குமான ஒரு விஷயமா மாறிடுது இல்லை?
ஆ அதுதான். ஏன் சொன்னால் நீ என்ன சொல்லணும், இந்த மாதிரி ஒரிஜினல் நூறுரூவானா நூறுரூவா விற்கணும், நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்னா நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட், இதுக்கு மேலே யாருன்னா விற்றுனா என் படத்தை திரையிடக்கூடாதுன்னு சொல்லி விநியோகஸ்தர்கிட்ட விநியோகஸ்தர்கிட்ட சொல்லியிருந்தேன்னா, டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட சொல்லியிருந்தேன்னா அப்படி யாருமே விற்க போகிறது இல்லைல்ல. அவன் என்ன பண்ணுறான், விநியோகஸ்தர் எக்கச்சக்கமாக நூறு நூற்றி ஐம்பது இரநூறு கோடி ரூபாய் உங்ககிட்ட கொடுத்துறான் காசு என்னும்போது நீ எவ்வளோக்குன்னா போய் விற்றுக்கோ, நீ ஐநூறுரூவாய்க்கு விற்றுக்க டிக்கெட்டு, ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்றுக்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்றுக்க அப்படின்னு தானே இவனுக்கு அர்த்தம். நீ எனக்கு காசு கொடுக்கும்போது டிக்கெட்டு இந்த ரேட்டு தான் விற்கணும், இதுக்கு மேலே விற்கக்கூடாது. அப்படி மேலே விற்கிறதா இருந்தால் நீ படம் வாங்காதேன்னு சொன்னால் எவனும் உனக்கு நூற்றி ஐம்பது கோடி கொடுக்க மாட்டான் இல்லையா? இது Vijayக்கு தெரியாதா? அவன் நான் கேட்குறேன், நல்லா தெரியும் அவனுக்கு.
இந்த அளவுக்கு கடுமையான வார்த்தைகளில் நீ பயன்படுத்த வேணாம்.
இல்லை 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 இல்லைங்க, நல்லா தெரியும் இல்லைங்க. அப்படி கொள்ளு அடித்து நீ வச்சுக்கிற நூறு கோடி நூற்றி ஐம்பது கோடி ஒவ்வொரு படத்துக்கும் அவன் என்ன பண்ணுறான், நூறுரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கெல்லாம் விற்கிறான். அதெல்லாம் ஊழலா இல்லையா? இவர் வந்து ஊழலை ஒழிப்பாரான், ஊழலை பிடுங்குவான். என்னங்க இது, என்ன நியாயம்? நீங்களும் அதை நியாயப்படுத்துறீங்களோ? எனக்கு வேதனையாக இருக்குது உண்மையிலே.
இப்போ அரசியலுக்கு உள்ளே வர்றாரு அப்படின்றப்போ
அரசியலுக்குள்ளே வரேன்னு சொன்னால் நீ ஊழலை எப்படி ஒழிப்பேன்னு கேட்குறேன் நான். நீ ஏற்கனவே ஊழலின் மொத்த உருவமாக இருக்கியம்மா. நூறுரூவா டிக்கெட் எங்கே, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட் எங்கே? அதை கேட்க வேண்டியதானே. ஒரு நாளாச்சும் ஏன்டா விற்கிறீங்க நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டு இரநூறு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்குன்னு சொல்லி இவன் கேட்டிருந்தானா இப்போ இவன் ஊழலை ஒழிப்பானா, சரி நிச்சயம் ஒழிப்பான்டா அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த சினிமாவில் யாரோ எழுதி கொடுத்த டைலாக்கு, யாரோ எழுதி கொடுத்த வசனத்தை வச்சு நீ பேசிட்டு அதேமாரி இவன் இருப்பான்றதெல்லாம் நினச்சி கூட பார்க்காதீங்க. ஏங்க, ஒரு வீடு பார்த்தீங்கன்னா பத்து கிரவுண்டில் அந்த வீடு கட்டியிருக்கான் இல்லைங்களா? அங்கே வந்து குறைஞ்சி ஒவ்வொரு நாளும் நூறு ஐம்பது ரசிகர்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த கேட்டு கூட ஒரு காற்று கூட அந்த ரசிகர்களுடைய க சுவாச காற்று கூட இவன் உள்ளே போகாத அளவுக்கு அடைச்சி வச்சுருக்கான், பெரிய பெரிய கேட்டு போட்டு. அந்த வர்றவங்க அன்றைக்கி ஒரு ஆட்டோ டிரைவர் இன்டர்வியூ கொடுக்குறான் யூடியூப்புக்கு. அவன் சொல்கிறான், நான் இங்கே தான் இருக்கேங்க ஆட்டோ டிரைவராக, இங்கே ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான மக்கள் வராங்க, அதில் குழந்தை எடுத்துகிட்டு பொம்பளைங்க வயசானவங்கெல்லாம் வர்றாங்க. இங்கே தண்ணின்னு கேட்கறதுக்கு கூட இந்த வீ இந்த தெருவில் யார் வீடையும் தட்ட முடியாது. ஏன்னா எல்லாம் பங்களா வீடு. பங்களா வீட்டை எந்த வீடு கதவை தட்டி தண்ணி வேணும்னு கேட்பான். அப்போ அவ்வளோ கூட்டம் வருதுன்னா உன்னை காண தானே வருது கூட்டம். நீ இருக்கலாம், இல்லை நீ எந்த நாட்டுக்காதும் போய் அவங்க கூட உல்லாசமாக இருக்கலாம், அது வேறு விஷயம். நீ உன் வீடு தானே, அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு பானையோ ரெண்டு பானையோ வச்சு அந்த தண்ணியை கொடுக்கறதுக்கு கூட உன்னால் ஒரு முடியாதவன் நீ எப்படிப்பா நீ வந்து மக்களுக்காக நான் வந்து அரசியலில் வந்து சாதிக்கும் நீங்கள் வேற சொல்கிறீங்க.
இப்போ இதுக்கு முன்னாடியே மக்கள் Vijay மக்கள் இயக்கம் சம்பந்தமாக சார்பாக பல உதவிகள், நலத்திட்ட உதவிகள் செய்கிறாங்க.
நான் அதான் சொல்கிறேன், அது செய்கிறாங்க இல்லை அது வேறு விஷயம். இவங்க வீடு நான் நான்
வெள்ள நிவ நெல்லை தூத்துக்குடியில் வெள்ள நிவாரணம் நேராக அவரே போய் பல உதவி உதவிகள் செஞ்சிருக்கிறார்ல.
வேற எவனுமே செய்யலையா?
இல்லை அவரும் செஞ்சிருக்கிறார்ல, அதையும் பார்க்கணும்ல.
அவனும் செஞ்சான். தொண்ணூத்தெட்டு சதவீதம் மற்றவங்க செஞ்சாங்க, ரெண்டு சதவீதத்தில் இது போன்ற நாதாரிங்க செஞ்சுருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் என்ன சொல்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் எனக்கு தெரியுங்க, கல்லூரி மாணவர்கள் பத்து ஐம்பது பேர் சேர்ந்துட்டு போய் கலெக்ஷன் பண்ணி அவங்க வந்து போய் அரிசி பருப்புன்னு விநியோகம் பண்ணாங்க. அதெல்லாம் தலைப்பு செய்தியாக போடலைங்க எவனுமே. ஜமாத்துகள், ஒவ்வொரு ஜமாத்துகள் பல கோ லட்ச ரூபாய்க்கு பொருட்களை வாங்கி விநியோகம் பண்ணாங்க. அதேமாதிரி கோயில் நிர்வாகத்தில் இருக்கும் அப்படி பண்ணாங்க, சர்ச்சில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அப்படி பண்ணாங்க, என்ஜிஓக்கள், தனிநபர்கள், இப்படி வந்து அந்த மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து நிவாரண உதவிகளை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அரசோ இது போன்ற நாதாரிகள் ஒரு சிலர் பண்ணது மட்டும் பெரிய பூஸ்ட் பண்ணி காமிக்கிறீங்க. இவனுக்கு பண்ணது என்னங்க, ஒரு ரெண்டு லாரி எடுத்துகிட்டு போயிருந்தான் பார்த்தேன், அந்த ரெண்டு லாரி அரிசி ரெண்டு லாரி அரிசி அங்கே போய் கொடுத்துட்டான்னா போதுமா சொல்லுங்க? வேற யாருமே உதவி பண்ணல, Vijay மட்டும்தான் பண்ண மாதிரி இருக்க. அப்படி பிம்பத்தை ஏற்படு. சரி, அப்படி பண்ண நாதாரி ஏன் சென்னையில் வட சென்னையில் அவ்வளோ ஒரு பத்து நாள் அவதிப்பட்டுட்டு இருந்தாங்களே, ஒரு படி அரிசி எடுத்து வந்து கொடுத்தான அவன் ஒரு பாட்டில் தண்ணி பாட்டில் கொடுத்துருப்பானா? சும்மா கிலோ. இவங்களெல்லாம் வந்து என்னன்னு சொன்னால், கோடம்பாக்கத்தில் ரிட்டையர்ட் ஆன உடனே கோட்டையில் போய் சீட்டில் உட்காந்துன்னு பார்க்குறானுங்க. நீ ஊழலை ஒழிப்பாரான், இவரே ஊழலின் மொத்த உருவமாக இருக்காப்புல. சரி, மத சாதி மதத்தை ஒழிப்பாரான், நீ திரைப்படங்களை முஸ்லீம்களை தீவிரவாதியை பயங்கரவாதியாக எடுத்த, நீ எப்படி சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட அரசியல் செய்வ? நீ திரைப்படங்கள் நடிக்கும் போதே பணத்துக்காக நீ இப்படி நடித்தவன், நீ ஆட்சிக்கு வந்து நீ மக்களை வந்து நடத்தினா எப்படி நடத்துவ நீ? சரி, அது வந்து முஸ்லீம்கள் தீவிரவாதிகளாக இருக்காங்க, அதனால் நான் எடுத்தேன், சரி அது அப்படியே இருந்துட்டு போட்டோம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவரத்தை பற்றி ஒரு படம் எடு, தில் இருந்தா. பில்கிஸ் பானுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி ஒரு படம் எடு, விஜயை சொல்கிறேன் நான், எடுக்க சொல்லுங்கள். அப்போ நான் ஏற்றுக்கலாம், நடுநிலையான இதையும் எடுத்தான் அதையும் எடுத்தான்னு சொல்லலாம். அப்போ இதை மட்டும் முஸ்லீம்களை தீவிரவாதியாக பயங்கரவாதியாக சமூக ரீதியாக காட்டுனா உனக்கு சென்சார் போர்டில் ஃப்ரீயாக அனுமதிக்கிறாங்க. பாஜக உனக்கு வந்து கிரீன் கருப்பு சிவப்பு பச்சை கொடி காட்டுது, அதனால நீ இப்படியாப்பட்ட படங்களை எடுத்துக்கிட்டே இருப்ப. ஆனால் அதே நேரத்தில் அவங்கள பற்றி எடுக்கிறதுக்கு நீ மாட்ட அப்படின்னா அவங்க நீ வந்து எப்படி
இல்லைப்பா, அவர் சொன்ன அந்த அறிக்கையில் சாதி மத அரசியல் அப்படின்றது பாஜகவுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை ஏன் பார்க்க முடியாது?
நீங்கள் தான் அப்படி நினச்சிக்கிறீங்க. அவன் இருக்கு. நான் என்ன சொல்கிறேங்க, எப்பவுமே வளையும் பயிர் முளையிலே தெரியும்வாங்க, விளையும் பயிர் முளையிலே தெரியும்வாங்க. இவனுடைய ஆரம்பம் என்ன, முப்பது வருஷமாக குறைஞ்சி இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு ஒரு மாச ஹீரோவாக இருக்க நீ தமிழ்நாட்டில். இந்த இருபத்தஞ்சி ஆண்டுகளில் இந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ மக்கள் பிரச்சனைகள் இருந்திருக்கு, எத்தனையோ அரசு மக்கள் விரோத செயல்பாடுகளை செஞ்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காத Vijay இன்னைக்கு திடீர்னு கொம்பு முளைச்சிச்சு கொம்பு முளைச்சிச்சு அவர் தமிழக மக்களுக்கு ஏதோ செய்ய போகிறாரு, அவர் வந்து அரசியலில் குதிக்கிறாரு. என்னங்க இதெல்லாம்? அவன் வில்லன் நடிகர் பிரகாஷ்ராஜ் இருக்கா பார்த்தீங்களா, அவன் கூட அந்த ஆள் கூட பாருங்க, அந்த ஆள் கூட பாருங்க, அடிக்கடி அது மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும் மக்கள் விரோத செயல்களை தன்னுடைய ட்விட்டர் மூலிமா ஃபேஸ்புக் மூலிமா பொதுதளத்தில் வந்து வந்து பேசிட்டு தானேங்க இருக்கான். பேசுகிறானே இல்லையா? நீ எதுனா பேசுனியா? பேசவே இல்லை. ஏன் பேசலைன்னா நம்ம இப்படி பேசினா அதனால் படம் போடாமல் போயிடும், அப்படி பேசினா படம் இதனால் ஓடாமல் போயிடும் அப்படின்னு பயந்துட்டு என்னுடைய படம் ஓடணும், நான் நல்லா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தில் நீ ரிட்டையர்டாக ஐம்பது வயசு ஆறு வரையிலையும் நடிச்சுட்டு இப்போ திடீர்னு ஞான உதயம் வந்துச்சா இவர் அரசியல் நின்று ஏதோ செய்ய போகிறாராம் மக்களுக்கு. நீங்களும் சொல்கிறீங்க, இதுதான் எனக்கு வேதனையாக இருக்குது.
இல்லை, தலைவா படத்துடைய அந்த சர்ச்சையில் ஜெயலலிதா அவர்கள் வந்து படத்தை இங்கே ஓட விடாம ஆக்குனாங்க. கிட்டத்தட்ட பத்து நாள் கழிச்சு தான் படமே ரிலீஸ் ஆனிச்சு. அப்போ இவரே வந்து டேரெக்டாக வீடியோலாம் வெளியிட்டிருந்தார். இந்த பிரச்சனைக்கு வந்து சுமூகமாக தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு வீடியோவும் வந்து வெளியிட்டிருந்தார். அந்த சர்ச்சைக்கு பிறகு தான் Vijay வந்து ரொம்ப காம் ஆயிட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ
அவன் எப்போல்லாம் படம் திரைப்படம் வெளியிடுதோ அப்போல்லாம் முதல்வரை போய் சந்திப்பான். அவன் முதல்வரை சந்திக்கிறாங்கன்னா அவனுடைய திரைப்படம் பிரச்சனை இல்லாமல் ஓடணும். இதை தவிர வேறு எதுவும் இல்லை. மக்கள் பிரச்சனைக்காகலாம் வந்து அவர் வந்து என்றைக்கும் முதல்வரையோ சந்திச்சதில்லை, ஒரு கண்டன அறிக்கை கூட கொடுத்ததில்லை. இன்றைக்கி திடீர்னு அரசியலுக்கு வந்துட்டு
எந்த நடிகர்களும் பெருசாக அந்த மாதிரியான எதிர்ப்புகள் கொடுத்தது இல்லைல்ல. அப்போது உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடிகர்கள் யாருமே பெரிய லெவலில் இங்கே இது மாதிரி கொடுத்தது இல்லைல்ல. எல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு அரசியல்னு வரும்பொழுது தானே அதை பற்றி பேசுகிறாங்க, வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணுறாங்க.
அப்போ நீ எல்லா நடிகர் மாரி இவனையும் பாருங்கள், இது இவர் ஏதோ ஒரு செல்வாக்கு இருக்குது, இவர் வருவார், வந்தால் வெற்றி பெறுவார், க கட்சி பேர் வெற்றி பெறத்துக்கு முன்னாடியே வெற்றி கழகம்னு வச்சுட்டா வெற்றி பெற்றுருவாங்களா? இந்த கிராமத்தெல்லாம் கருப்பாக இருப்பான், அவனுக்கு பேர் வெள்ளை வெள்ளை பாண்டின்னு வைப்பாங்க. அசிங்கமாக இருப்பான், அவனுக்கு அழகேசன்னு வைப்பாங்க. அதேமாரி எடுத்த உடனே வெற்றி கழகமா? என்னையா நியாயம் இது? சொல்லுங்க,
இல்லை, அந்த ஒரு கான்ஃபிடென்ட்னு நினச்சிக்கலாம்ல, நான் வெற்றி பெறுவோம் அப்படின்றத அவங்க ஸ்ட்ராங்காக நம்புறாருன்னு நினச்சிக்கலாம்ல.
என்ன கான்ஃபிடென்ட்? இதேமாதிரி தான் ஒருத்தவங்க சுற்றினா கடந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் இப்படி தான் விவாதமெல்லாம் நடந்துச்சு. நிச்சயம் வந்து கமலஹாசன் வந்து குறைஞ்சது சில பேர் வந்து அதாவது கொடுத்ததுக்கு மேலே கூவுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்தமாரி கொடுத்ததுக்கு மேலே கூவுனாங்க. என்னென்னு கமலஹாசன் குறைஞ்சது நாற்பது சீட்டு ஜெயிப்பார், இல்லை ஐம்பது சீட்டு ஜெயிப்பாருன்னு. சிலர் வந்து இல்லை திமுகவா ம மையம் தான், மக்கள் நீதி மையமா அப்படின்ற போட்டி இருக்குது, அப்படி இப்படி இப்படின்னாங்க. கடைசியாக தொகுதிக்கு பத்தாயிரம் ஓட்டு வாங்கினா இவன் கூட ஜெயிக்க முடியாமல் தோற்று போயிட்டான். கடைசியாக இவருடைய படத்துக்கு, கமலஹாசனுடைய படத்துக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து ரெட் ஜெயிண்ட் வாங்கிட்டானா. எவ்வளோ? பத்து கோடி. உடனே அதே மேடையில் உதயநிதி இமாலய அளவுக்கு பாராட்டி, இப்போ என்ன பாராட்டுன்றீங்க அப்படி இப்படின்னு சொல்லி பாராட்டிட்டான். ஒரு பத்து கோடிக்கு எல்லாத்தையும் விட்டான். ஆனால் அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த மாதிரி டிவிகளை வச்சுக்கிட்டு பேட்ரி என்னன்னு சொன்னால் ஊழலையும் ஊழல் பேட்டரியில் அடிக்குது, ஒரு டிவி உடைக்குது, இன்னொன்று வாரிசு அரசியல் இன்னொரு டிவி உடைக்குது, இப்படியெல்லாம் சின்ன சின்ன வீடியோவாக டெமோவாக போட்டு போட்டான். போட்டானா இல்லையா? இப்போ என்னாச்சு? பத்து கோடி ரூபா கொடுத்தாலும் ஊழலும் விட்டாச்சு, வாரிசு அரசியலும் விட்டாச்சு. சிறந்த ஒரு தலைவர், சிறந்த ஒரு நடிகர், சிறந்த ஒரு பண்பாளர்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்போ ஒரு சீட்டுக்கு அங்கே கோவா இது என்னது அண்ணா அறிவாலயத்தை சுற்றி சுற்றி வரான் அவனுடைய ஏஜென்ட் வச்சுக்கிட்டு ஒரு சீட்டுக்கு. இப்படி தான் விஜயால் கூட முடியும். ஏதோ ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் எட்டாயிரம் ஓட்டு வாங்குவானே தவிர வெற்றி பெறுவான், இலக்கு அடைவான் அப்படியெல்லாம் வந்து கனவுல கூட நினைக்கிறேன். எம்ஜிஆருக்கு இருந்து எம்ஜிஆர் இருந்ததுன்னா கூட அவர் எம்ஜிஆர் நேரடியாக வரல அவர் அரசியலுக்கு. அவர் திமுகன்ற ஒரு பெரிய ஒரு அரசியல் கட்சியில் இணைஞ்சார். அதில் கஷ்ட நஷ்டங்கள்லாம் அனுபவித்தார். அதன் பிறகு அதில் சில முரண் வந்து விலகுறாரு. விலகணும் போது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நிறைய பேர் எம்ஜிஆருக்கு அரசியல் ரீதியாக பக்கபலமாக இருந்தாங்க. அதனால் அவருக்கு வந்து அப்போது வந்து அவருடைய அந்த திரையில் அவருக்கு கிடைச்ச அந்த ஒரு விளம்பரம், அந்த சினி இதுக்கு சினிமாவில் கிடைச்ச விளம்பரம் வந்து அவருக்கு அரசியலும் பயன்பட்டது. அதை விட்டுட்டு இவனுக்கு நேரடியாக வருவானுங்களாம், எலெக்ஷனில் நிற்பாங்களாம், தேர்தலில் நிற்கணுமா, என்னையா இது? இதே மாதிரி தான் கமலஹாசன் பேசிகிட்டே இருந்தான். அன்றைக்கி ஒரு இன்டர்வியூவில் பேசுகிறான், என்னுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருந்தது எதுனா என் ஜாதி தான்றான். சொன்னான் இப்போ சமயத்தில் என்னுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருந்தது ஜாதி தான்றான். நான் கேட்குறேன், உன்னுடைய சாதியை பார்த்துருந்தான்னா உன்னை எப்படி தமிழக மக்கள் உலக நாயன் அளவுக்கு கொண்டு போயிருப்பாங்க, ரசிகராகியிருப்பாங்க. இன்னைக்கு குறைஞ்சது எட்டு தலைமுறை பத்து தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்க. அப்போ உன்னை ஜாதி பார்த்துருந்தான்னா உன் திரைப்படம் எவனுமே பார்த்துருக்க மாட்டான் இல்லையா?
இன்றைக்கி அவர் எலெக்ஷனில் நின்னாராம், அவரை எல்லாரும் ஓட்டு போட்டு முதல்வர் ஆக்கலையாம். அந்த ஒரு கடுப்பில் என்ன பண்ணுறான், நான் ஒரு ஐயரு, அதனால தான் என்னுடைய வளர்ச்சிக்கு நான் என்னுடைய ஜாதி தடையாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்போ அதேமாரி தான் இவனுங்களும் பண்ணுவானுங்க. யார்? இந்த Vijayயும் பண்ணுவான். ஆகையினால Vijay கிட்ட வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு, அதை ஒரு ப்ரொமோட் பண்ணுறது என்னை பொறுத்தவரை கூடாது. ஏதோ ஒரு பத்து நூறு பேருங்க அன்றைக்கி நிற்கிறான், ஒரு ரெண்டாயிரம் பேர் நிற்கிறான் இளைஞர்கள். உடனே பத்திரிக்கைலாம் பாருங்கள், அதாவது கட்சி ஆரம்பித்த உடனே தலைவராக தலைவான்னு கத்துறாங்க பாருங்க இதுன்னு. இன்னொருத்தன் ஹெட்டிங்லேயே போடுறான், என்னன்னு பாருங்க, ரசிகர் போட்ட மாலையை தன்னுடைய கழுத்தில் போட்டுக்கிட்டாருன்னு போட்டானா இல்லையா?
அது ஒரு திரைப்பட ஷூட்டிங்கில் ஷூட்டிங் நடந்துட்டு பாண்டிச்சேரியில்.
இதெல்லாம் ஆ இதெல்லாம் தேவையா? அவர்னா Vijay என்ன பணமாக படுத்துட்டு இருந்தார். Vijay பணமாக படுத்துட்டு இருந்தால் ரசிகர் போட்ட மாலையை எடுத்து போட்டுக்கிட்டா அது தலைப்பு செய்தியாக போடலாம். உயிரோட தான்டா இருக்காரு, சொல்லுங்க. உயிரோடு இருக்குவேன் ஒரு மாலை, இப்போ நீங்களே எடுத்து ஒரு மாலை போடுறீங்க, நான் உயிரோடு இருந்தால் என்ன பண்ணுவேன்? உங்கள் மேலே அன்புல எடுத்து மாலையை போட்டுவேன்,
இல்லை சார், இது அந்த கோணத்தில் பார்க்க வேண்டியதில்லை. அது கீழே விழுந்துருச்சு, இருந்தாலும் ரசிகர் கொடுத்தாருங்கிறதால அந்த அன்பால் எடுத்து போட்டுக்கிட்டாரு அப்படின்னு தானே எடுத்துக்கணும்.
அது தலைப்பு செய்தியா? என்னங்க இது? நீங்களே இப்படி சப்பா கட்டுக்கிறீங்க.
இல்லை, தலைப்பு செய்தியாக போடலை, அது ஒரு வைரல் ஆனிச்சு, சோசியல் மீடியாவில் வைரல் ஆனிச்சு, அதை எடுத்து போட்டிருந்தாங்க.
அதை தான் நான் கேட்குறேன். அதாவது செத்து போய் கிடந்தவன்னா இப்போ ஒரு ரசிகர் போடுறான்னு போது ஏன் இந்த மாலையை போட்டு செத்துட்டு இல்லை எடுத்து போட்டுக்கிறாரா? இல்லை. இப்படி இந்த கூத்தாடிகளை வச்சு தயவு செய்து அரசியல் பேசினா ஏற்கனவே தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அரசியல் என்றால் ஒரு சாக்கடை மாரி கிடக்குது. இதில் இன்னும் இந்த நாதாரிகளை கூட்டு வந்து இறக்கி விட்டு இன்னும் அந்த சாக்கடையை இன்னும் வந்து அசிங்கமான சாக்கடை ஆக்குறதோட இருக்கிற சாக்கடையை சுத்தப்படுத்துறதுக்கு வழி பார்க்கறது தான் உண்மையான அரசியலாக தெரியும்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்து.